ஒரு சென்ட் 50,000 ரூபாய்க்கு தர்றேங்க. வெறும் 50,000 ரூபாய் தானுங்க. அதாவது சிட்டிக்குள்ளையெல்லாம் வந்து 2.5 சென்ட் 3 சென்ட் இடத்த வச்சுட்டு காரை கொண்டு போய் பார்க் பண்றதுக்கே வந்து இடமெல்லாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எதுக்குங்க இவ்வளவு சிரமப்படுறீங்க? நான் ஒரு இடம் காட்டுறேன், வந்து பாருங்க. மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்குங்க. இங்க பாருங்க, 62 சென்ட் அப்படியே தார் ரோடு பேசு, ஊருக்கு பக்கத்துலேயே அமைச்சிடுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்க நாளைக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸே கட்டிங்கனாலும் சேஃப்டியா இருக்கலாம். தண்ணி சௌகரியத்தை பத்தி நீங்க கவலையே விட வேண்டியதில்லை. இந்த காட்டுக்கு மேகோடு ஒரு 10 அடி தடம் இருக்குது. அந்த தடத்தை ஒட்டியே வந்துட்டு ஒரு வாய்க்கால் இருக்குது. அதுதான் வந்து அமராவதி வாய்க்கால். வருஷத்துல 10 மாசம் வந்து எப்பவுமே இந்த ஏரியால தண்ணி வந்துட்டே இருக்கு. போர் போட்டாலும் வந்து கிரவுண்ட் வாட்டர் லெவலும் நல்லா இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்துக்கோங்க, தென்னந்தோப்பும் போட்டு வச்சிருக்காங்க. காய் வந்து பாத்தீங்களா அப்படியே பேரிச்சாம்பழ கொத்தோட்டு காய்ச்சி கிடக்குமாக்கு. நீங்களும் வந்து உள்ளுக்குள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று கட்டிட்டு அப்படியே சுற்றி ஃபென்சிங் போட்டு ஒரு போரை போட்டு ஒரு தொட்டி கட்டிட்டு வீடு கட்டிட்டு நிம்மதியாக வாழலாம். உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான காய்கறி, தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் போட்டு ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிட்டு நிம்மதியாக வாழ்றதுக்கு ஒரு அருமையான இடங்க. இந்த லேண்ட் அமைச்சிருக்கக்கூடிய exact location Udumalaipettai to Dharapuram main road, காரத்தொழுவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே தானுங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட் 50,000 ரூபாய்ங்க. மொத்தம் 62 சென்ட்டுங்க. உங்களுக்கு இந்த ஃபார்ம் பிடிச்சிருந்தா வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you so much.